கிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம் திருவாசகம் எனும் தேனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது கீர்த்தி திரு அகவல். முன்ன என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? சிவபுராணம் பார்த்தோம். இந்த சிவபுராணத்திலே எல்லாமே சொல்லிட்டாரு. நம்ம இப்போ ஒரு வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இலையில என்னென்ன பலகாரம் வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதே மாதிரி விருந்து சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது சிவபுராணம். இப்போ அந்த விருந்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இந்த 51 பதிகங்களும். அதில் வந்து நம்ம இப்போ கீர்த்தி திருவகவலை பற்றி பார்க்க போகிறோம். நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வச்சுருக்கிற இனிப்பெல்லாம் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து நம்ம கொஞ்சம் பெருசான வாட்டி தான் இந்த இனிப்பெல்லாம் எப்படி செய்கிறாங்க, இதை எப்படி பக்குவமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிக்கெல்லாம் நம்ம போக போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு குருவாக யார் வரப்போகிறாங்க? சிவபெருமானே வரப்போகிறாரு. மாணிக்க வாசகருக்கு வந்த மாதிரி நம்மளுக்கும் வரப்போகிறாரு. சரி, மாணிக்க வாசகர் இந்த கீர்த்தி திரு அகவலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்கள்லையுமே நீ தான் நிறைஞ்சிருக்க. அது மட்டும் இல்லை, பக்தி பெருக்கெடுத்து ஓடும் பக்தர்களது உள்ளமே உன்னுடைய பெருங்கோயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எத்தனை திருவிளையாடல் பண்ணாரோ அதெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி ரசிக்கிறாரு. நாமளும் அவருடைய திருவிளையாடலை சொல்லலாம். எப்படி அப்படின்னாக்கா, நம்மளுக்கும் சிவபெருமான் வந்து நிறையா விதத்தில் வந்து அதிசயம் நிகழ்த்தியிருப்பார். அதை வந்து ஒரு சில இடத்துல நம்ம உணர்ந்திருப்போம், ஒரு சில இடத்துல நம்ம உணர மறந்திருப்போம். அப்படி மறந்த இடங்கள்லையும் சிவபெருமான் வந்து நம்மளை ஆட்கொண்டு இருப்பார். அதனால் மாணிக்க வாசகரோடு சேர்ந்து நாமளும் சிவபெருமானுக்கு கீர்த்தி, அதாவது அவருடைய புகழை பாடுவோம். இப்போ வந்து கீர்த்தி திரு அகவல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வந்து இந்த கீர்த்தி திரு அகவலை முழுசாக பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.